வணக்கம் தோழர்களே. கோயில் திருவிழாவில், தேர் திருவிழாவில் வம்பிழுத்த சங்கிகள், அடிச்சு ஓடவிட்ட இந்து அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு, சமூக வலைத்தளங்களிலெல்லாம் கூப்பாடு போட்டு குமுறி கொண்டிருக்கிற சங்கிகள். என்ன நடந்துச்சு தமிழ்நாட்டுல? என்ன பிரச்சனாலும் வாயே திறக்காத ஒரு கட்சி இருக்குன்னா அது பாஜக தான். என்ன நடந்தாலும் வாய் திறக்காது. ஒரே ஒரு போராட்டம் தான் உங்களுக்கு நடத்த தெரியும். கோயில்ல விளக்கேத்தணும், கோயில்ல மணி அடிக்கணும், கோயில்ல கோலம் போடணும், இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனை எடுத்துட்டு வந்தா பேச தெரியும் அந்த கும்பலுக்கு. அந்த கும்பலுக்கு அரசியல் என்பது கோயில், அரசியல் என்பது அதிகாரம், அவ்வளவுதான் அவங்களுக்கு தெரியும். இங்கேயும் தமிழ்நாட்டிலையும் கோயிலை வைத்து ஒரு அரசியலை செய்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல எதையாவது செஞ்சிடலாம் அப்படின்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கு இந்த கும்பல். இந்த சூழ்நிலையில தான் கன்னியாகுமரி மாவட்டம் சுசீந்திரத்துல தாணுமாலயன் அப்படின்னு ஒரு கோயில் இருக்கு. அந்த கோயிலினுடைய தேர் திருவிழா நடக்குது. அதுவும் புத்தாண்டு தொடங்கிருச்சு. நேத்து தேர் திருவிழா நடந்திருக்கு. தேர் திருவிழாவுக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் குவிஞ்சிருக்கிறாங்க. பயங்கரமா பயபக்தியா சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த தேர் திருவிழாவுல பங்கெடுப்பதற்காக இந்து அறநிலையத்துறையினுடைய அமைச்சர் சேகர் பாபு அங்க போறார். போனா என்ன நடக்கணும்? தேர் திருவிழா நடக்கிற போது சங்கிகள் என்ன பண்ணிருக்கணும்? முருகனுக்கு அரோகரான்னு, இல்லையா ஓம் சக்தி பராசக்தின்னு சொல்லு, ஓம் ஹரி ஓம் சொல்லு, அது இல்லைன்னா ஓம் நமச்சிவாயா அப்படின்னு சொல்லு. அதெல்லாம் விட்டுட்டானுங்க. அங்க போய் நின்னுகிட்டு ஒரு சங்கி கும்பலு பாரத் மாதா கி ஜெய், சரி, அப்புறம் வீர சவார்கருக்கு ஜெய், வீர சவார்கருக்கு ஜெய், வீர ச எத்தனை முறை பாருங்களேன். பாத்தீங்களா? சும்மா இருக்கிற சங்கம் ஊதி கெடுக்கிற மாதிரிங்க இது. கோயில்ல போய் உட்கார்ந்துகிட்டு பாரத் மாதாக்கு ஜெய் எதுக்கு? எந்த பாரத் மாதாக்கு நீங்க ஜே போடுறீங்க? அதே வீர சவார்கருக்கு ஜே, வீர சவார்கருக்கும் கோயிலுக்கும் என்ன சம்பந்தம்? இந்த கோஷம் போட்ட சங்கி பயல்களுக்கு உண்மை தெரியுமா? வீர சவார்கர் என்று சொல்லப்படுகிற சவார்கர் தன்னை நாத்திகர் என்று அழைத்து கொண்டவர். நாத்திகர்னா என்ன? கடவுள் மறுப்பாளர், கடவுளை இல்லை என்று சொல்லுபவர். புரியுதா? இப்ப கோயில்ல போய் நின்னுகிட்டு சவீர சவார்கர்னு கோஷம் போட வேண்டிய அவசியம் என்ன? அதுவும் ஒரு நாத்திகரை வச்சு, நாத்திகருடைய பேரை. அப்ப நீ என்ன அரசியல் பண்ற? என்ன உனக்கு அரசியல் தெரியுது? என்ன மாதிரியான வழிபாட்டு முறை தெரியுது? என்ன பக்தி இருக்கு? என்ன ஆன்மீக நெறி இருக்கு உன்ட்ட? அப்ப வம்பெழுத்து அரசியல் செய்வதுதான் இவர்களுடைய வேலை.
அதனாலதான் கோயில் திருவிழாவுல போய் பாரத் மாதா கி ஜெய் இங்க பண்ணலையா? மதுரை திருப்பரங்குன்றத்துல கோயிலுக்குள்ள போய் நின்னுகிட்டு அவங்களுடைய கட்சி கொடி தாமரை கொடியை வச்சுக்கிட்டு அங்க போய் பாரத் மாதா கி ஜெய்னு அந்த முன் மண்டபத்துல நின்னு கத்திட்டு இருந்த கும்பல் தானே இது. எங்க போனாலும் பாரத் மாதா கி ஜெய். அப்புறம் இதுல சாமி பேரை சொல்றீங்க, கேட்போம்ல. சரிங்க, மத்த அமைச்சர்கள் கூட காதுல வாங்காம போயிருவாங்க. அண்ணன் சேகர் பாபு அப்படிப்பட்ட ஆள் இல்ல. சரியா சங்கிகளுக்கான ஆள் ஆளு. சங்கிகளை எப்படி ட்ரீட் பண்ணணும்னு தெரியும். நம்ம முதலமைச்சரா இருக்கட்டும், எங்க கம்யூனிஸ்ட் தலைவர்களா இருக்கட்டும், ஜனநாயகமா இருக்கணும். யாரையும் தப்பா பேசிடக்கூடாது உம் அப்படின்னு இருப்பாங்க. ஆனா இவனுங்களுக்கெல்லாம் அது புரியவே புரியாது. ஜனநாயகத்துக்கு ஸ்பெல்லிங் தெரியாத கூட்டம் தான் இந்த கூட்டம். அப்ப இதுங்களுக்கும் ஒரு பாஷை புரியும்ல, அந்த பாஷையில சொல்லிட்டா புரிஞ்சிடும். சரிங்களா? ஏற்கனவே இதுக்கு முன்னுதாரணம் உண்டுங்க. சென்னையில முதலமைச்சரோடு மக்களை சந்திக்கிற ஒரு விழாவுக்கு போயிட்டு இருக்காரு. ரெண்டு ஒன்றரை வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி போயிட்டு இருக்கும் போது முதலமைச்சர் வர்றாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஓரமா நின்னு நாலு சங்கிங்க பாரத் மாதா கி ஜே அப்படின்னு ஒண்ணு வண்டியை நிறுத்து, வண்டியை நிப்பாட்டிட்டாரு. நிப்பாட்டிட்டு வேட்டியை மறிச்சு கட்டிக்கிட்டு சேகர்பாபு போய் யார் அது யார் அது அது பாரத் மாதா கி ஜே அப்படின்னு சொன்னது அப்படின்னு கேட்டா, மனு கொடுக்க வந்தோம்னே. நம்ம முழு வீடியோவே போட்டிருக்கோம், வாய்ப்பு இருக்கவங்க உள்ள தேடி பாருங்க. பாரத் மாதா கி ஜேன்னு கோஷம் போட தெரிஞ்சுல, வந்தா ஆமா அப்படிதான் போடுவோன்னு சொல்லி பாரு. ஆனா சொல்லல, மனு கொடுக்க வந்தோம்னே அப்படின்னு சொல்றானுங்க. இதுதான் இவங்க வீரம். கூட்டத்துல நின்னுகிட்டு கோவிந்தா போடுவானுங்க, கூட்டத்துல நின்னுட்டு கோஷம் போடுவானுங்க. எங்க தனியா வர சொல்லுங்க, நிமிட்டி போடாது தமிழ்நாடு. அதனால பயந்துகிட்டு ஓடுவானுங்க. அதத்தான் அங்கேயும் செஞ்சிருக்காருங்க அண்ணன் சேகர் பாபு. வழக்கம் போல இறங்கிட்டாரு. என்னடா என்னடா கோயில்ல வந்து நின்னுகிட்டு என்ன பண்றீங்க, நீ எல்லாம் சோத்த தின்றியா இல்ல பீ தின்றியா அப்படின்னு கேட்டுவிட்டாருங்க. ரொம்ப அசிங்கமா போச்சு குமாரு மூமெண்ட் தான். அதாவது நேர்மையா நாகரிகமா நடக்கிறவங்ககிட்ட நேர்மையா நாகரிகமா பதில் சொல்லலாம். நாகரிகத்துக்கு ஸ்பெல்லிங் தெரியாத ஆளுகளுக்கு, நேர்மைக்கு ஸ்பெல்லிங் தெரியாத ஆளுகளுக்கு, அறத்துக்கு ஸ்பெல்லிங் தெரியாத ஆளுகளுக்கு, ஜனநாயகத்துக்கு ஸ்பெல்லிங் தெரியாத ஆளுகளுக்கு, ஆன்மீகத்துக்கு அடிப்படையே தெரியாத ஆளுகளுக்கு எப்படி நம்ம உட்காந்து வேடிக்கை பார்க்க முடியும்? அப்ப அவ்வளோ பெரிய கூட்டத்தை கூட்டி வச்சு ஒரு திருவிழா நடக்கும்போது கலாட்டா பண்ணலாம்னு நினைச்சா போய் மிதிக்க தானே செய்வாரு. இங்க வாடா, நீ எல்லாம் சோத்தத்தை தின்றியா அப்படின்னு மூஞ்சி அடிச்ச மாதிரி கேட்டாரு பாருங்க. பாத்தீங்களா? தேவையா அந்த சங்கி பயல்களுக்கு? இதாவது பரவாயில்லைங்க, சனியன் தொலைஞ்சு போடான்ட்டு போறாரு உள்ள. அப்புறம் விட மாட்டானுங்க. பாரத் டேய் ஆம்பளை இருந்தா வாடா. கடைசியில அங்க வந்து நின்னுட்டாரு. ஆம்பளை இருந்தா வாடா, வாடா டே வாடா அப்படின்னு அடங்கி ஓடிட்டானுங்க. தெரிச்சு ஓடி போயிட்டானுங்க. ஏண்டா முட்டு தொடர்நடிங்க பயிர்களா இருக்கீங்க, இவ்வளவு பயந்தாங்கோலியா இருக்கீங்க, அப்புறம் எதுக்கு பத்து பேர் போய் நின்னுக்கிட்டாங்கன்னு போய் வம்புழுக்கணும், ஏன் சொரட்டத்தனம் பண்ணணும்? பாருங்களேன், பாத்தீங்களா? இந்த வம்பு தேவையா இந்த சங்கிகளுக்கு? சங்கிகள் இன்னைக்கு சமூக வலைத்தளங்கள்லாம் கதற ஆரம்பிச்சுட்டாங்க. இந்துக்களை அவமானப்படுத்திய சேகர் பாபு, இந்துக்களை ஆபாசமாக திட்டிய சேகர் பாபு, நாகரிகமற்ற சேகர் பாபு. என்னையா என்ன உங்ககிட்ட நாகரிகத்தை எப்படி காட்ட முடியும்? உங்களுக்கு தான் நாகரிகமே தெரியாதே. நாகரிகம் தெரியாத கும்பல் தானே நீங்க. ஒரு கோயில் திருவிழாவுல யாராவது எந்த இந்துவாவது வந்து வம்பிழுப்பானா? இந்துனா யாரு? அஞ்சு ரூபாய்க்கு சூட வாங்கி பொருத்திட்டு எல்லாருக்கும் கை கால் சுகத்தை கொடு சாமின்னு கும்புறான் பாரு, அவன் இந்து. அடுத்தவனும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறான் பாரு, அவன் இந்து. எந்த கோயில் சொத்தையும் கொள்ளையடிக்காம கோயிலை வச்சு சுரண்டாம கோயிலை வச்சு அரசியல் பண்ணாம ஒருத்தர் இருக்கான் பாரு, அவன் இந்து. இங்க இந்துக்களும் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் சீக்கியர்களும் சமணர்களும் சைவர்களும் எல்லாருமே ஒன்னா நிக்கிறாங்க. நீ யாரு? நீ சங்கி பையன். அதான் இந்துக்களை இழிவுபடுத்திய அங்க இருக்கிற மத்த இந்துக்கள் உன்னை அடிச்சு பத்தின பிறகு சந்தோஷமாயிட்டாங்க. மத்த இந்துக்கள் உங்களை விரட்டி விட்ட பிறகு சந்தோஷமா இருக்காங்க. அப்ப இந்துக்கள் அப்படின்னு சொல்ற உண்மையான இந்துக்கள் உங்களை ஒரு மண்ணாவே மதிக்கல, விரட்டி விட்டு இருக்கிறாங்க. இதுல ஒரே ஒரு விஷயம் தாங்க புரிஞ்சுக்கணும். பக்தர்கள் தேரை இழுக்க வந்தாங்க, சங்கிகள் வம்ப இழுக்க வந்தானுங்க. அப்படித்தான் வித்தியாசம். ஏன்னா சங்கி பயல்களுக்கு தான் ஜாமியும் கிடையாது, பூதமும் கிடையாது, இங்க கோயிலும் கிடையாது, பூஜை புனஸ்காரம் கிடையாது, மரபும் கிடையாது. அதனால இவன் வம்பிழுக்க வந்தவன், தேர் திருவிழாவில வம்பிழுக்க வந்தவன் தான் அந்த சங்கி பயலுக. நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேங்க, சேகர்பாபு அவர்கள் தலைமையேற்ற பிறகு இந்து அறநிலைத்துறை அப்படின்னு ஒரு துறை இவ்வளவு செயல்பட முடியும்னே காமிச்சதே சேகர்பாபு அவர்கள். நம்ம சும்மா சொல்லக்கூடாது, விமர்சனத்தை இங்கிட்டு தனியா வச்சுக்குவோம். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையில இந்த அறநிலைத்துறை அமைச்சராக சேகர்பாபு அவர்கள் வந்த பிறகு எவ்வளவு வேலை பார்த்திருக்காருன்றதான் முக்கியம். இப்ப வர மூவாயிரத்தி எழுநூத்தி நாற்பது கோயில்களுக்கு கும்பாபிஷேகம் செய்யப்பட்டிருக்கிறது. எத்தனை? மூவாயிரத்தி எழுநூத்தி நாற்பது கோயில்களுக்கு கும்பாபிஷேகம். ஆக்கிரமிக்கப்பட்ட நிலங்கள், அதாவது யார் யாரோ தனியார் எல்லாரும் ஆக்கிரமிச்சு கோயில் நிலத்தை கொள்ளையடிச்சு வச்சிருந்தாங்க பாரு, அவங்கிட்ட இருந்து ஏழாயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தோரு கோடி மதிப்புள்ள ஏழாயிரம் ஏக்கருக்கு மேல இருக்கிற நிலத்தை புடிங்கிருக்காங்க. புரியுதா? நெருக்கி எட்டாயிரம் கோடி மதிப்புள்ள நிலங்கள் மீட்கப்பட்டிருக்கு இத்தனை ஆண்டுகளா தனியார் வச்சு தின்னதை. அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா அனைத்து சாதியினம் அர்ச்சகராகலாம், கோயிலுக்குள்ள அடிப்படை வசதிகளை செஞ்சு கொடுத்தாரு. தண்ணி குடிக்கிற இடம், சாப்பாடு போடுறதுக்கான ஒரு இடம், டாய்லெட் ஃபெசிலிட்டி, விழா காலங்கள்ல பெண்கள் வந்தா பாலூட்டு மறை, குழந்தையோடு முதியோர்களும் வந்தாங்கன்னா தனி வரிசை, இதெல்லாம் பக்காவா பிளான் பண்ணி செஞ்சிட்டு இருக்கிற. இதுல கூடுதலா என்ன தெரியுங்களா, ஒரே ஒரு பூஜை நடக்காத பதிமூணாயிரம் கோயில்கள் தமிழ்நாட்டுல இருந்துச்சு. பாழடைஞ்சு போய் கிடந்துச்சு. ஒரு நேரம் பூஜை பண்ண ஆள் இல்ல, அந்த கோயிலுக்கு போகவும் ஆள் இல்ல, தட்டுல பத்து ரூபா விழாது, அப்படிப்பட்ட கோயில். அந்த கோயில்கள்லாம் எடுத்து இருபத்தி ஓராம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த பிறகு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு லட்சம் ரூபா ஒரு ஒரு கோயிலுக்கும். அதுக்கப்புறம் அடுத்த வருஷம் வரும்போது ஒன்றரை ரெண்டு லட்சம் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்த பிறகு ரெண்டரை லட்சம் ஆச்சு. இப்ப அந்த கோயில்ல பூசாரித்தனம் பண்றாங்கல்ல, அந்த கோயில்ல பெருசா வருமானம் இருக்காது, தட்டுல காசு விழுகாது, அதனால பெரிய அளவுல அவங்களுக்கு வாய்ப்பு இருக்காது. அப்ப அவங்க குழந்தைங்க படிக்கிறதுக்கு பத்தாயிரம் ரூபா. யோசிச்சு பாத்தீங்களா? இந்து இந்துன்னு சொல்றவன் எவனாவது செஞ்சிருப்பியா? கோயிலுக்குள்ள நீங்க என்ன பண்றீங்க? ராமர் கோயிலுக்குள்ள உட்காந்து தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. ராமர் கோயிலுக்குள்ள போன மாசம் ஒரு சின்ன பொண்ணை ரேப் பண்ணிருக்கீங்க, அங்க வேலை பாக்குற பொண்ணை. அசிங்கமா இல்ல உங்களுக்கு? கோயிலுக்குள்ள ரேப் பண்றது உங்களுடைய ட்ரேடிங்கா போச்சு. அது மாதிரிதான் காஷ்மீர்ல எட்டு வயசு குழந்தைய கோயில் கருவறைக்குள்ள வச்சு ரேப் பண்ணீங்க. ஆனா இங்க நல்லது நடக்குது. கோயில் ஆவணங்கள் இருக்குல்ல, அதப்புறம் கணினி வயப்படுத்தினார். கோயில் ஆவணங்களை கம்ப்யூட்டரைஸ் பண்றார். எல்காட் என்கிற நிறுவனத்தோடு ஒப்பந்தம் போட்டு கிட்டத்தட்ட இருபத்தி நாலு லட்சம் பதிவு, இருபத்தி நாலு லட்சம் பக்கம், ஒரு பக்கம் ரெண்டு பக்கம் இல்ல, இருபத்தி நாலு லட்சம் பக்கம் அவ்வளவுத்தையும் கணினிமயப்படுத்தி கம்ப்யூட்டரைஸ்ட் ஆக்கி ஏத்திட்டாங்க. இது எவ்வளவு பெரிய ஒர்க்கு தெரியுமா? அப்புறம் ஏழை இந்து பெண்களுக்கு திருமணம் பண்ணி வைக்கிறது அரசு செலவுலயே, அதாவது கோயில் செலவுலயே அவங்களுக்கு அரை பவுன் தாலி கொடுக்கறது. அதே போல கிராமப்புற கோயில்கள், நாட்டார் தெய்வங்கள், நம்ம குல தெய்வம்னு கொண்டாடுற பல கோயில்கள், கிட்டத்தட்ட மூவாயிரம் கோயில்களுக்கு மேல இந்த அறநிலைத்துறை எடுத்து கைப்பற்றி இல்ல, அந்த கோயில்களுக்கு நல்லது செய்யுது, அவ்வளவுதான். அந்த கோயில் குலதெய்வ கோயிலா தான் இருக்கு. கிட்டத்தட்ட ஆறாயிரம் கோயில்கள் குலதெய்வ கோயில்களுக்கு, நாட்டார் தெய்வங்களுக்கு, கிராமப்புற தெய்வங்களுக்கு அதை புனரமைக்க, அதை வழிபாடு நடத்த பணம் ஒதுக்கியிருக்காங்க. ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமையான கோயில்கள் புனரமைக்கப்பட்டிருக்கு. அதனுடைய பாரம்பரியமும் அதனுடைய அதனுடைய தோற்றமும் மாறாம புனரமைக்கப்பட்டதுக்கு யுனெஸ்கோ விருது கொடுத்திருக்கு தமிழ்நாட்டின் அறநிலையத்துறைக்கு. பாரம்பரியம் மாறாம அதனுடைய தன்மை மாறாம புனரமைத்ததுக்கு. மலை மேல இருக்கிற கோயில்கள்லாம் இருக்கு இல்லையா, அந்த கோயில்களுக்கெல்லாம் மலையில படியில ஏறி போக முடியாது, பெரியவங்க போக முடியாது. அப்ப அவங்களுக்கு போறதுக்கான ஒரு வண்டி, கம்பி வட ஊர்திகள்னு வாங்க, நம்ம ட்ரோன் மாதிரி அப்படியே மேல போகும், அப்படியே ஜம்முன்னு போகும் அந்த அந்த வண்டி. அதெல்லாம் உருவாக்கி கொடுத்துருக்காங்க. இன்னும் மலை கோயில்ல அடுத்தடுத்து உருவாக்கப்பட்டுட்டு இருக்கு. அப்புறம் அம்ப ஔவையாருக்கு மணிமண்டபம், முருகன் மாநாடு, இப்படி சொல்லிக்கிட்டே போலாங்க. எக்கச்சக்கமான விஷயங்களை தமிழ்நாட்டில கடவுள் மறுப்பு இயக்கத்திலிருந்து வந்த திமுகவில் இருக்கிற ஒரு அமைச்சர், அவர் சாமி கும்பிடுறவர் தான், அவர் செஞ்சு வச்சிருக்கிறாரு இம்புட்டு வேலையை. நீ என்ன பண்ண?
அவர் இந்துக்களை இழிவு செய்து விட்டார்னு உட்காந்து ட்விட்டு போட்டுக்கிட்டு உட்காந்துருக்கீங்க. கொஞ்சமாவது உங்களுக்கு பொறுப்பு வேணாம். நீங்க என்ன பண்ணீங்க? நம்ம ஐயா மோடி முதலமைச்சரா இருக்கும்போது எழுநூறு கோயில்களை இடிச்சாரு. ஐயா மோடி பிரதமரான பிறகு முன்னூறு கோயில் நானூறு கோயில்னு இடிச்சுக்கிட்டு இருக்காரு. நேத்து நேரம் டெல்லியில ஆயிரத்தி நானூறு ஆண்டு பழமையான கோயிலை இடிச்சிட்டு அதை கார் பார்க்கிங்கானதா மாத்திருக்காருங்க. இவ்வளவுதான் இவங்களுடைய கோயில் விசுவாசம். ஞாபகம் வைங்க, மக்கள் ஏமாந்துடக்கூடாது. ஆயிரத்தி நானூறு ஆண்டு பழமையானது இந்த கோயில். டெல்லியில ஆர் எஸ் எஸ் அலுவலகத்துக்கு பக்கத்துல இருக்கிற அந்த கோயில். இவங்களுக்கு வண்டி நிப்பாட்ட இடம் இல்லைன்னு கோயிலை வெடிச்சு விட்டானுங்க. நம்ம அதை முழு வீடியோ போட்டிருக்கோம். நீ இவங்க வந்து நம்ம கிட்ட பேசுறானுங்க, முருகன் முருகன் வேலை தூக்கிட்டு அலையிறானுங்க, பழனி மலையை நோண்டி சுரங்கம் அமைக்க போறாங்க. நீங்க வந்து ஆன்மீகத்தை பத்தி பேசலாமா? சங்கி பயல்கள் இந்துக்கள்னு பேசி வரலாமா? எதுவுமே தெரியாத, அரசியல் தெரியாத சாமானியிட்ட போய் பேசு. இங்க பேசாத, தமிழ்நாடு வேற.